Prabanja Sakthi TV.
Video 30. கடமை மாத இதழ் ஜூன் 2005. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Code of Conduct. Vishnu Purana spells out the code of conduct for humankind. From childhood, through Brahmacharya, followed by entry into Grihasthashrama leading finally to Vanprastha and Sannyasa, the way of life appropriate to the stages is described in detail.
Vishnu புராணத்தை விளக்கிச் சொல்பவர்கள் கடந்த ஆண்டு எத்தனை பேர் வானப்பிரஸ்தம் போனார்கள், சன்னியாசி ஆனார்கள் என்பதையும் சொன்னால் கேட்பவர்களுக்கு விஷ்ணு புராணத்தின் மீது நம்பிக்கை ஏற்படும்.
செய்தி: Bar dancers take to the streets. It is unconstitutional to close the bars. Thousands of bar dancers came out on the streets of Mumbai demanding that the government resolution seeking the closure of all dance bars be postponed.
ஒரு பெண் பணம் வாங்கி கொண்டு கையை தூக்கி காலை தூக்கி உடம்பை குலுக்கி ஆடுவதும் பல ஆண்கள் அதை பார்த்து மகிழ்வதும் பரதக்கலை என்று காலகாலமாக போற்றப்படுகிறது. அதையே தான் மதுக்கடையில் செய்கிறார்கள். மதுக்கடையில் செய்வது ஆபாசம், ஒழுங்கீனம் என்று மகாராஷ்டிர மாநில அரசு கருதினால் இரண்டையுமே தடை செய்ய வேண்டும்.
செய்தி, Putin regrets collapse of Soviet Union. The Russian President, Vladimir Putin, described the breakup of the Soviet Union as the biggest political catastrophe of the 20th century and rejected Western sermons on democracy in Russia.
ரஷ்ய அதிபர் புட்டின் சொல்வது சரிதான். ஓட்டு போடுவதை தவிர வேறு எந்த உரிமையும் இல்லாமல் வாழும் கோடிக்கணக்கான மக்களுக்கு ஜனநாயக ஆட்சி முறையால் என்ன பயன்?
செய்தி, Congress downplays Kerala episode, a day after veteran Congressman K. Karunakaran announced the formation of National Congress, Indira, the Congress preferred to underplay it as only a formation of a group and not a split.
Congress மாநில தலைவர்கள் தங்கள் பலத்தை நிரூபிக்க தனி கட்சி ஆரம்பிப்பதும் பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியோடு பேரம் பேசி இணைந்து கொள்வதும் காங்கிரஸ் பாரம்பரியம். இதை சீரியஸாக எடுத்துக்கொண்டால் காங்கிரஸே இருக்காது.
செய்தி, Vijayakanth to launch party in September. Cine actor Vijayakanth is set to launch a political party at a conference to be held in Madurai in September. He said, "Let the people decide why an actor should not enter politics or govern the state. And I shall accept their verdict."
சங்க காலத்திலிருந்து தமிழ்நாட்டை சினிமாக்காரர்கள்தான் ஆள வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது. இந்த விதியை ஏற்படுத்திய கருணாநிதியே நினைத்தாலும் இனி அதை மாற்ற முடியாது. கேப்டன் நிச்சயம் வெற்றி பெறுவார்.
அடுத்த தலைப்பு, திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 2, வான் சிறப்பு. குறள், சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள், மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடக்கும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது.
திருவள்ளுவர் காலத்தில் சிறப்பாக வாழ்ந்தவர்கள் மரணத்திற்கு பிறகும் வானத்திலே போய் வாழ்வதாக நினைத்து அவர்களை வணங்கி பூஜை செய்திருக்கிறார்கள். பூஜை மீது ஆசை இருந்தால் அவர்கள் எல்லாம் மீண்டும் பூமியில் வந்து பிறக்க வேண்டும். அவர்கள் புண்ணியத்தில் நமக்கும் சேர்த்து மழை பெய்யும்.
அடுத்த தலைப்பு, இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். ஆரியர்கள் வருவதற்கு முன் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருந்த திராவிடர்கள் தங்கள் ஆற்றலால் நீக்ராய்டு இன மக்களை அடிமையாக்கி வைத்திருந்தார்கள். திராவிடர்களை வென்று அவர்களை தாங்கள் உருவாக்கி இந்து மதத்தின் அங்கத்தினர்களாக்கிய பின் ஆரியர்களுக்கு நீக்ராய்டு இன மக்களை என்ன செய்வது என்ற கேள்வி வந்தது. எல்லா ஜீவராசிகளையும் படைத்த பிரம்மா நீக்ராய்டு இன மக்களை படைக்கவில்லை என்று சொல்லியிருந்தால் பிரம்மாவை யாரும் மதித்திருக்க மாட்டார்கள்.
எனவே ஆற்றல் மிக்க திராவிடர்கள் பிரம்மாவால் படைக்கப்பட்ட உயர்சாதிக்காரர்கள் என்றும், நீக்ராய்டு இன மக்கள் அதே பிரம்மாவால் படைக்கப்பட்ட கீழ்சாதிக்காரர்கள் என்றும் சொல்லிவிட்டார்கள். திராவிட நீக்ராய்டு இன பிரச்சனை தீர்ந்தது. இப்படி ஆரியர், திராவிடர், நீக்ராய்டு என்ற மூன்று இன மக்களை ஒரே மதத்தின் மூன்று பிரிவுகளாக்கிய ஆரிய இந்து மதம் வணக்கத்துக்குரியது.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
சிந்து சமவெளியில் வாழ்ந்த திராவிட பெண்கள் வெண்கலத்தால் ஆன நிலை கண்ணாடி, யானை தந்தத்தில் செய்யப்பட்ட சீப்பு, உதட்டுச் சாயம், முகத்தில் பூசிக்கொள்ள பவுடர், தலைமுடியை சுத்தம் செய்ய சீயக்காய் போன்ற வாசனை கலவைகள் ஆகியவற்றை பயன்படுத்தினர். பெண்கள் விதவிதமாக சிகை அலங்காரம் செய்து கொண்டனர். பெண்கள் பல்வேறு வகையான ஆபரணங்களை அணிந்து காணப்பட்டனர். வசதி படைத்தவர்கள் தங்கம், வெள்ளி ஆகிய உலோகங்களில் செய்யப்பட்ட ஆபரணங்களையும் விலை உயர்ந்த கற்களையும் பயன்படுத்தி இருக்கின்றனர். பெண்கள் கழுத்தில் நெக்லஸ், இடுப்பில் ஒட்டியானம், கைவிரல்களில் மோதிரம், காலில் தண்டை அணிந்து காணப்பட்டனர். ஏழை பெண்கள் கடல் சங்கு, பித்தளை, சுட்டமண், டெரகோட்டா ஆகியவற்றில் செய்யப்பட்ட ஆபரணங்களை அணிந்தனர். ஆண்களுக்கும் ஆபரணங்களை அணியும் பழக்கம் இருந்தது. அலங்கார மேஜை, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெண்கல கண்ணாடியோடு இணைந்து காணப்பட்டது. இப்படி ஆரியர்கள் வருவதற்கு முன்பே திராவிடர்கள் நாகரிகத்தின் கலங்கரை விளக்காக திகழ்ந்திருக்கின்றனர்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. பூமி பக்கவாட்டில் நகர்வது போல் மேல் நோக்கியும் நகர்வது உண்டு. இப்படி மேல் நோக்கி நகரும் போது உருவாகும் மேடுகள் பிளாக் மவுண்டெயின்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. பூகம்பம் ஏற்படும் போது பூமி தனக்குள் இருக்கும் திடப்பொருளை வெளியே வீசி எறிகிறது. கூம்பு போல் காட்சியளிக்கும் இந்த மலை தற்போது ஜப்பானில் காணப்படுகிறது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. A noun used to name a person or thing addressed is in the vocative case. Example, wake up Radha. In a sentence, a direct object is said to be in the accusative case and the indirect object is said to be in the dative case. Vijaya gave a pen to Malati. The direct object pen is in the accusative case and the indirect object Malati is in the dative case. Be a man of quotations. Show less than what you have. Speak less than what you know. Never be afraid to trust an unknown future to a known God. Leaders are like eagles. They do not flock. You find them one at a time.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல், உச்சரிப்பு, பொருள். மேரா மேரா என்னுடைய, துமாரா துமாரா உன்னுடைய, ஹமாரா ஹமாரா நம்முடைய எங்களுடைய, ராஜ்ய ராஜ்ய மாநிலம், தேஷ் தேஷ் நாடு, வாக்கியம், உச்சரிப்பு, பொருள். மேரா நாம் ஸ்டாலின் ஹை, மேரா நாம் ஸ்டாலின் ஹை, என்னுடைய பெயர் ஸ்டாலின். My துமாரா பாயி whom, my துமாரா பாயி ஹூம், நான் உன்னுடைய சகோதரன். ஏ ஹமாரா கர் ஹை, ஏ ஹமாரா கர் ஹை, இது நம்முடைய எங்களுடைய வீடு. தமிழ்நாடு மேரா ராஜ்ய ஹை, தமிழ்நாடு மேரா ராஜ்ய ஹை, தமிழ்நாடு என்னுடைய மாநிலம். ஹமாரா தேஷ் பாரத் ஹை, ஹமாரா தேஷ் பாரத் ஹை, நம்முடைய நாடு பாரதம்.
அடுத்த தலைப்பு, சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரிடம் வற்புறுத்தி ஒப்புதல் வாக்குமூலம் பெறக்கூடாது. சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட முறைக்கு உட்பட்டே ஒருவருடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை, வாழும் உரிமையை பறிக்க முடியும். கைது செய்யப்பட்ட எந்த நபரையும் காவலில் வைக்கும் முன் அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் அவருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். தாம் விரும்பும் வழக்கறிஞரை கலந்து ஆலோசிக்கவும் அவரை தனக்காக வாதாட பயன்படுத்திக் கொள்ளவும் குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு உரிமை உண்டு.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
100 ஆண்கள் இவன் கண்ணியஸ்தன் என்று சொல்வதை விட ஒரு பெண் அப்படி சொல்வதே அவனுக்கு பெருமை. ஒரு கண்ணியஸ்தன் இவள் உயர்ந்தவள் என்று சொல்லாவிட்டால் அந்த பெண்ணின் வாழ்க்கை பெருமையற்றது.
அடுத்த தலைப்பு, காதல் குறிப்புகள்.
ஒரு பொருளை கண்டுபிடிக்க முடியாதபடி யாராவது மறைத்து வைத்து விட்டால் நாம் அதை தேடிக்கொண்டே இருப்போம். மறைத்து வைத்தவன் திறமைசாலி என்று கூட பாராட்டுவோம். அதுபோலத்தான் பெண்கள் தங்கள் இதயத்திலே ஏற்படுகின்ற காதல் உணர்வை ஆதாரத்தோடு யாரும் நிரூபிக்க முடியாதபடி வெளிப்படுத்திவிட்டு மறைத்து விடுவார்கள். அவள் மறைத்து வைத்த அன்பை அவளே ஒத்துக்கொள்ள வேண்டும், முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும், அந்த சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு ஆணும் துடிக்கிறான். அந்த முயற்சியில் தோல்வியே கிடைக்கிறது. கடைசியில் பெண்களுக்கு ஒரு பாராட்டு பத்திரம் வழங்கி தன் நராசையை சமாதானம் செய்து கொள்கிறான். அந்த பட்டம்தான் பெண்களின் இதயம் ஆழமான கடலை விட ஆழமானது. ஒரு பெண் ஏன் இப்படி அன்பை மறைக்கிறாள்? அன்பு அல்லது காதல் ஏற்படும் போதெல்லாம் அவள் அதை முழுமையாக வெளிப்படுத்தினால் ஒவ்வொரு பெண்ணின் மீதும் நூற்றுக்கணக்கான ஆண்கள் சொந்தம் கொண்டாடுவார்கள். அந்த பெண் வாழ முடியுமா? சமுதாயம் அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை சகித்து கொள்ளுமா? முடியவே முடியாது. அதனால்தான் பெண்கள் காதலை மறைக்கிறார்கள். அந்த நியாயம் அன்பு கிடைக்காமல் ஏங்கும் ஆணின் கண்களுக்கு தெரிவதில்லை, அவன் மனதுக்கு புரிவதில்லை. எனக்கும் அப்படித்தான். என் உறவுக்கார பெண்கள் என் மீது அன்பு காட்டியதும் அதே சமயம் ஒரு எல்லைக்கு மேல் தொடர்ந்து அன்பு காட்டாமல் ஒதுங்கி கொண்டதும் அவர்கள் மீது எனக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. அவர்கள் அன்பை மறைத்ததால் நான் மட்டும்தான் பாதிக்கப்பட்டேன். ஒருவேளை அன்பை முழுமையாக அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தால் அவர்கள் வாழ்வும் என் வாழ்வும் காம களியாட்டமாகி அதனால் சமூக சீர்குலைவே ஏற்பட்டிருக்கும்.
இந்த ஞானம் அப்போது இல்லை. ஒவ்வொரு பெண்ணும் அன்பு காட்டும் போது அவளோடு பயணம் செய்தேன். அவள் அன்பை மறைத்த போது அவள் உறவை முறித்து கொண்டு புதிய உறவுக்காக காத்திருந்தேன். என் வாழ்க்கையில் பெரும்பாலும் காதல்கள் முழுமையாக நிறைவேறவில்லை என்பது உண்மைதான். ஆனால் இன்னமும் காதல் உணர்வு என் இதயத்தில் அழியாமல் இருப்பதற்கு காரணம் ஆழக்கடல் இதயங்களில் அவ்வப்போது நீச்சலடித்து சுகம் காண்பதே.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
இந்தியா. எந்த மனிதனும் அல்லது சமூகமும் நிலைத்து நிற்பதற்கு, தழைத்து ஓங்குவதற்கு அந்த மனிதனிடம், சமூகத்திடம் கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும். கடவுள் நம்பிக்கை உள்ள மனிதனை, சமூகத்தை யாரும் எளிதில் அழித்துவிட முடியாது. அப்படியே அழித்தாலும் அந்த இடத்தில் இன்னொரு மனிதன், இன்னொரு சமூகம் வந்து இடம் பிடித்து அழிந்தவர்களின் புகழை நிலைநாட்டுவது உறுதி. இந்தியா அழியாமல் 5000 ஆண்டுகளுக்கு மேல் பெருமையோடு இருப்பதற்கு காரணம் இங்கு உள்ள மக்களின் கடவுள் நம்பிக்கை. ஆரியர்கள் வருவதற்கு முன்னாலும் இந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்களிடம் கடவுள் நம்பிக்கை இருந்தது. இந்து மதத்தை போல் ஓர் உயர்ந்த மதம் வழிகாட்டியதால் மக்களின் கடவுள் நம்பிக்கையை யாராலும் அழிக்க முடியவில்லை. இஸ்லாமிய மதத்தால், கிறித்துவ மதத்தால், சீக்கிய மதத்தால் இந்து மதத்தை விரட்ட முடியவில்லை. அதன் இடத்தை பிடிக்க முடியவில்லை. எந்த மதத்தையும் பார்த்து பயப்படாத இந்து மதம் இந்தியர்களை ஒன்றாக்கி வைத்திருக்கின்றது. இந்து மதத்தில் ஒரே ஒரு வகைதான் இருக்கிறதா? 1000 வகைகள் இருக்கின்றன. அவரவர் நம்பிக்கை பழக்க வழக்கங்களை பொறுத்து சைவம், வைஷ்ணவம், துவைதம், அத்வைதம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த உலகம் கடவுளால் படைக்கப்பட்டது. கடவுள் நினைப்பது போல்தான் மனிதனின் வாழ்க்கையும் உலகத்தின் நிகழ்வுகளும் இருக்கும். நடப்பவையெல்லாம் கடவுளால் முன்கூட்டியே முடிவு செய்யப்பட்டவை. மனிதன் அதை மாற்ற முடியாது என்ற உண்மையை இந்து மதத்தின் எல்லா பிரிவுகளும் ஏற்றுக்கொள்கின்றன. இப்படி உண்மையை உணர்ந்தவர்கள் வாழும் நாட்டை எந்த தீய சக்தியும் அல்லது தீய சக்தியால் தூண்டப்பட்டு செயல்படுபவர்களும் உருக்குலைக்க முடியாது. இதன் ஆணிவேர் அசைக்க முடியாதது.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. இந்த ஆண்டு முதல் 3 மாதங்களில் தமிழ்நாட்டில் 1,24,000 பேர் நாய்கடிக்கு ஆளாகியிருக்கிறார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் 47 பேர் நாய்கடியால் உயிரிழந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா?
நாய்கடி பற்றிய செய்தியை நானும் படித்தேன். நாய்கடியிலிருந்து மக்களை காப்பாற்ற முடியாதவர்கள் நாட்டை ஆள தகுதியற்றவர்கள். மக்களை கொல்லும் நாய்களை கொல்ல திராணியற்ற ஜீவகாருண்ய பேடிகளிடம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தால் நாடு இப்படித்தான் இருக்கும்.
கேள்வி 2. நீங்கள் எதிர்பார்க்கும் பணம் கிடைத்தவுடன் பிரபஞ்ச சக்தி நிறுவனம் செயல்படும் என்று சொன்னீர்கள். பணம் எங்கிருந்து வரும்?
நான் எதிர்பார்க்கும் பணம் எனக்கு பிரபஞ்சம் முழுவதிலும் இருந்து வரும்.
கேள்வி 3. உங்களைப் பெற்று வளர்த்த அம்மாவுக்காக ஒரு பாட்டு பாடுவீர்களா?
நிச்சயம் பாடுகிறேன். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும், தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மலை முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலை முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையங்களிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி. அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.